அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடன் வரும். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்னா, என்னோடய பொண்ணு வந்து கோயிலில் வந்து பரதநாட்டியம் dance வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து கிளம்புறாங்க. அதை தான் நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து என்னோடய பெரிய பொண்ணு வந்து பரதநாட்டிய கிளாஸ் போயிட்டுருக்காங்க. நிறைய கோயில்களில் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சின்ன பாப்பா ஃபர்ஸ்ட் டைம் இது பண்ணுறாங்க. அக்கா வந்து எது பண்ணாலும் தான் அவங்களுக்கு பண்ணணுன்ற ஆர்வம் விருப்பம் எல்லாம் வந்துடும் இல்லையா? அதனால் அக்கா ஆடுறதுனால எனக்கும் வந்து போகணுன்னு. ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே கிளாஸ் போகல, பெரிய பாப்பா மட்டும்தான். சின்ன பாப்பா ஸ்கூலில் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் கிளாஸ் இருக்குது, அதில் வந்து நான் ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன். அவங்க வந்து தனியாக இன்ஸ்டியூஷன் வச்சுருக்கிறதுனால மேம் வந்து விருப்பமுள்ள பிள்ளைங்களை வந்து அவங்க வந்து ஒரு கோயிலுக்கு ப்ரோக்ராமுக்காக கூப்பிட்டு போகிறாங்க. என்ன கோயில் என்ன ஊர் அப்படிங்கிறத நான் பின்னாடி ஷேர் பண்ணுறேன், சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரெடி பண்ணி வைக்கணும். ஏற்கனவே வந்து பாப்பா பெரிய பாப்பா வந்து எப்போ ஆடினாங்கன்னா சிவராத்திரிக்கு ஆடினாங்க. அப்போ எல்லாமே நம்ம கழட்டி அரேஞ்ச் பண்ணி வச்சது தான், அடுக்கி வச்சது தான். திரும்ப எல்லாம் இருக்கா என்னென்ன இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். எத்தனை இருக்குது என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோன்றதை நம்ம ஒரு நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் ஒன்று ஒன்றா நான் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து எல்லாத்துக்குமே பே பண்ணியாச்சு. ட்ரெஸ் வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த கொண்டை வலை இருக்குது பாருங்கள், அதை வச்சு கொண்டை போடணும். எதுவும் தெரியாதவங்க, கொண்டை போட தெரியாதவங்க கிளாஸ்க்கு வந்து போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து போடுவேன். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், பாப்பாவுக்குலாம் நிறைய டைம் போட்டிருக்கேன். அதனால் பெரிய பாப்பா ஸ்கூல்லேயுமே ரெண்டு மூணு டைம் வந்து பரதநாட்டியம் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் நான் அப்போ வந்து கொண்டை தான் போட சொன்னாங்க. அப்போ இந்த மேம் தான் ப்ராக்டிஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால் கொண்டெல்லாம் நான் போட்டுருவேன். கொண்டை போட்டுட்டு ட்ரெஸ் மட்டும் நாம் வந்து போட்டு விட்டுட்டு அழைச்சிட்டு போயிடணும். மேக்கப் மட்டும் அவங்க போட்டு விட்டுருவாங்க. அல்ட்டாவும் நம்மளே வந்து போட்டுக்கணும். எல்லா செட்டுமே எங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ட்ரெஸ் மட்டும்தான் அவங்க கொடுத்தாங்க. ட்ராவல் வந்து அவங்களே வேன் வச்சு அழைச்சிட்டு போகிறாங்க. ஒன்று ஒன்றா இருக்கா என்ன அப்படிங்கிறத செக் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ட்ரெஸ்ஸுமே கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு பாப்பாவுக்கு. நானே கொஞ்சம் கையெல்லாம் லூஸாக இருந்துச்சு, அதை வந்து நானே கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு பாப்பா வந்து ரெடி பண்ண வேண்டியதான். தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
ஹேண்ட்பேக்கில் கொண்டே கட்டு. ஃபேஸ் மேக்கப்னு உள்ள கொண்டையை மட்டும் கட்டு.
நீ நெயில்ஸ் போட்டுட்டு வரியா நீனு?
என்னது?
நெயில்ஸ்
வச்சுட்டேம்மா, வச்சுட்டேம்மா.
நெயில்ஸ் போட்டு.
எல்லாருக்கும் நமஸ்காரம். சென்டருக்கு வந்து அசம்பிள் ஆகணும்னு சொல்லி மூணு மணிக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். மணி மூணு ஆயிடுச்சு. கொஞ்சம் கரெக்ட் டயத்துக்கு வந்துருங்க. இல்லைன்னா அப்படியே வந்து கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கேயே போயிட்டீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஃபோனை வந்து அந்த எம்சிபி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இங்கே வந்து தான் நாங்கள் பிக் பண்ணணுங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மூணு மணிக்கு ஷார்ப்பாக வந்துட்டீங்கன்னா பிக் பண்ணிக்கலாம். Thank you sir.
ம்.
பின்னாடி சென்டர் சாவி இருக்கு, எடுத்துக்கோ. தண்ணி யாராவது வச்சிருக்கீங்களா? குடிங்க.
ஆ எனக்கு கொடு தண்ணி. எவ்வளோ பெரிய பாட்டில் உனக்கு? Thank you. வேணாம் நீ அக்கா கொடு தண்ணி, அக்கா கொடு. சும்மா வாங்கி கொடு, வாங்கி கொடு. குடிக்க சொல்லுங்க.
அங்க நிக்கிறாங்க, இன்னும் யாரும் வரலன்னு கேட்டாங்க. ஒண்ணுமே வரவே இல்லை.
சிரிக்க கூடாது, தண்ணி குடிக்க. ஸ்மைல் பண்ணுங்க, அழகா இருக்கீங்க. பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்க. அழகாக ஃபோட்டோஸ் வந்து வீடியோஸ் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாருமே ரெடி ஆயாச்சு. கிளம்ப வேண்டியதுதான். வேனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வேன் வந்ததும் அப்படியே கிளம்பிட வேண்டியதான். வழியில் ஒரு டூ த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிக்கப் பண்ண வேண்டியிருக்கு. அப்படியே பிக்கப் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து எங்கே போகிறோம், எங்கே ப்ரோக்ராம், எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இல்லை வீடியோ லென்த்தாக போகிறதுனால நம்மளோட வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாப்பாவோட dance pragram வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Thank you.